Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. முதல்வர் M K Stalin ஒரு முக்கியமான ஆப்பெட் கட்டுரை, நடுப்பக்க கட்டுரை ஒன்றை ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் எழுதியிருந்தார். அதை எழுதியதற்கு பிறகு, அதை எழுதிய உடனேயே அதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அது ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னர் வந்திருந்தது. அதற்கு பிறகு அவர் சட்டமன்றத்திலும் ஒரு விரிவான அறிக்கை ஒன்றை படித்தார். எல்லாமே ஒரே சப்ஜெக்டை பற்றினது, அதனால் அவற்றையெல்லாம் சேர்த்து பார்த்து பேசிவிடுவோம். இந்த நடுப்பக்க கட்டுரையில் அவர் சொல்வது என்னன்னா, அதோடைய தலைப்புச் செய்தியாக அதை கொடுத்துருக்கிறது, அந்த பத்திரிகை கொடுத்துருக்கிறது, India's federalism is in need of a structural reset. India ஒரு கூட்டாட்சி அமைப்பில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்தியா வந்து அதோடைய அடிப்படை அமைப்பில் சில மாற்றங்கள், அமைப்பிலேயே மாற்றங்கள் தேவை. அதுதான் Structural Reset அப்படிங்கிறது. ஸோ இது எங்கிருந்து வருது அப்படின்னா, எதற்காக இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்குன்னா, இந்த கட்டுரையோடைய இறுதியில் அவர் அதை சொல்கிறாரு. அது நம்ம முதல்ல அதை சொல்லிடுவோம் உங்க எல்லாருக்கும் தெரியறதுக்காக. மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய ஒரு குழு ஒன்றை ஸ்டாலின் ஏற்படுத்தியிருந்தார். அதில் வந்து உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப், அந்த குழுவில் இருக்கிற மூன்று பேரில் அவர்தான் தலைவர். அதற்கு அடுத்து இரண்டு பேர் அந்த குழுவில் இருக்காங்க. அதில் ஒருவர் வந்து முன்னாள் திட்டக்குழுவில் துணைத் தலைவராக இருந்த நாகநாதன், அவர் வந்து பொருளாதாரத்துறையில் நிபுணர். அதற்கு பிறகு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் அசோக் வர்தன் ஷெட்டி. அசோக் வர்தன் ஷெட்டி தமிழ்நாடு கேடரில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து பல துறைகளில் இருந்து ஓய்வு பெற்றதற்கு பிறகும் கூட அவர் ஆலோசகராக இருந்தார். இப்போ இருக்காரான்னு தெரியல, ஆனால் அவர் ஆலோசகராக சில காலம் தமிழக அரசின் ஆலோசகராக இருந்தார். இந்த மூன்று பேரும் அடங்கிய ஒரு குழுவுக்கு அவங்களுடைய அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராயுங்கள் அப்படின்ட்டு இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ், எதெல்லாம் பற்றி ஆராயணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து part first of that report, part one of that report, அதை அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க முதல்வருக்கு. முதல்வர் அதை இந்த ஆப்பெட் எழுதியதற்கு பிறகு அதை சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவர் அதை வந்து கொடுக்குறாரு. இன்னும் நம்ம கையில் கிடைக்கல, பொதுமக்களாகிய நம்ம கிடைக்கல. நம்ம அதை கிடைச்ச உடனே அதை நிச்சயமாக அதை டீட்டெயில்டாக பார்த்து அது உள்ளுக்குள்ளே போவோம். திரு ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுரைக்கு வருவோம். முதல் கமெண்ட் ரொம்ப அருமையாக எழுதப்பட்டிருக்கு. ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து காமாசோமானு எழுதாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸ்ட்ரக்சர் பண்ணி சில முக்கியமான உதாரணங்களை எல்லாம் கொடுத்து ரொம்ப அருமையாக எழுதப்பட்டிருக்கு. அதில் நான் வந்து சில வரிகளை நான் அடிக்கோடிட்டு இருக்கேன் ரைட் த்ரூ the article. அதை மட்டும் நான் வந்து ஹைலைட் பண்ணுறேன். இது ஒரு நீண்ட கட்டுரை, நீங்கள் கட்டாயமாக இதை படிக்கணும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஆங்கிலம் நன்றாக படித்து புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அதை தமிழாக்கம் பண்ணி படிக்கிறதுக்கு உங்களுக்கு கூகுள்லேருந்து ஆரம்பித்து ஏஐ சொல்யூஷன்ஸ் நிறையா இருக்குது. பட் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல்ல அவர் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் ஆர்குமெண்ட் எப்படி கொண்டு போகிறார் அப்படின்னா, இந்தியாவுடைய அரசியலமைப்பு என்பது அதில் வந்து ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னாலும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பயஸ் டுவர்ட்ஸ் சென்ட்ரலைசேஷன். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக புரிஞ்சுங்க. கூட்டாட்சி தான், பல மாநிலங்கள் இணைந்த கூட்டாட்சியாக இருந்தாலும் அது மையத்துக்கு அதிகமான ஒரு வலுவை கொடுக்கிறது. அதுதான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து சில காரணங்கள், எதற்காக அப்படிங்கிறத அவர் ரொம்ப அழகாக அதை கொடுக்குறாரு. இது முதல்ல வந்து draws heavily from Government of India Act nineteen thirty five. Government of India Act nineteen thirty ஃபைவ்ங்கிறது வந்து டேட்டை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்னா இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல அவங்க தொடர்ச்சியாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் நமக்கு வந்து இங்கே சிப்பாய் கலகம் நடக்குது. அதோடைய தொடர்ச்சியெல்லாம் முடிந்ததற்கு பிறகு இந்தியா முழுமையாக பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே வருது. அதற்கு முன்னாடி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அப்போ தொடர்ச்சியாக என்ன ஆகுதுன்னா பல்வேறு காலகட்டங்களில் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் இந்தியாவை எவ்வாறு நிர்வகிப்பது அப்படின்னு பல சட்டங்களை இயற்றி வருது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து என்பது இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுப்பதற்கு முன்னர் இயற்றப்பட்ட ஒரு சட்டம். அதுலேயே நிறைய சீர்திருத்தங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுலேயே அந்த சட்டம் என்னன்னா சிக்னிஃபிகண்ட் அத்தாரிட்டியை அது மையப்படுத்தி வச்சிருந்தது ஆப்வியஸ்லி. ஏன்னா அப்போதான் வந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு இந்தியாவை ஆள்வது என்பது எளிதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதோட கூட அடுத்த பிரச்சனை என்னன்னா, இந்தியா சுதந்திரம் பெறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல, அரசியலமைப்பு சட்டத்தை இதற்கு பிறகு உருவாக்கணும். ஆனால் நாற்பத்தி ஏழுல மிகப்பெரிய பிரச்சனை என்ன? தேச பிரிவினை. தேச பிரிவினை, அதை ஒட்டி தேசத்தை ஒருங்கிணைத்தல். ஏன் தேசத்தை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா, பதினாலு மாகாணங்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறு சமஸ்தானங்கள், அது குட்டி அரசுகள், ஒரு அரசன் கீழாக இருக்கக்கூடிய சமஸ்தானங்கள், இவை எல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தன. இதை வந்து முதல்ல தேச பிரிவினை நடக்குது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு இந்துக்களும் சீக்கியர்களும் வராங்க. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பல்வேறு முஸ்லிம்கள் போறாங்க. பார்டர்லையும் மற்ற பல இடங்கள்லையும் ஏகப்பட்ட அடிதடி, கொலை, வன்முறை இத்தனையும் நடந்தது அந்த சமயத்தில். அடுத்து ஒவ்வொரு ப்ராவின்ஸாக இந்தியாவுக்குள்ள இணைக்கிறதுல வல்லபாய் பட்டேல் அதில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ப்ராசஸ் முடிஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இந்தியாங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது உள்ளூர இந்திய அரசியலமைப்பை ஏற்படுத்துபவர்களுக்கு ஒரு பயம் இருக்கு, இது மீண்டும் பிளந்து போய்விட்டால் என்ன பண்ணுவதுன்ட்டு. அதனால இது வந்து ஸ்டாலினுடைய எழுத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாமே ஸ்டாலின் சொன்னது அவருடைய கட்டுரையில். In that climate centralisation appeared not merely prudent but also indispensable. இது வந்து என்னுடைய வார்த்தை இல்லைங்க, இது ஸ்டாலினுடைய வார்த்தை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் பெறுது. முதல்ல நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் இருக்குது, அதுவே அதிகாரங்கள் மையத்தை நோக்கி குவிந்த ஆக்ட். அதற்கு பிறகு தேச பிரிவினை நடக்குது. அதற்கு பிறகு இந்திய சமஸ்தானங்களை ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. அந்த சமயத்தில் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படுது. அப்பொழுது சென்ட்ரலைசேஷன் என்பது நியாயமானதாக மட்டும் தோன்றவில்லை, இன்றியமையாததாக தோன்றியது அப்படின்னு அவரே அதை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அப்பொழுதும் கூட கே சந்தானம் போன்றவர்கள் இந்த அளவுக்கு நீங்க வந்து ஸ்ட்ரென்த்தை ஒரு இடத்துல குவிக்கிறீங்க அப்படின்னா சரியாக இருக்காது. அதாவது அது தேசிய அளவில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் மையத்தில் குவிக்கிறீர்கள், இது கூடாது அப்படிங்கிற மாதிரியாக அப்பொழுதே வந்து எதிர்குரல்கள் எழுந்தன. இதுல என்ன குறைபாடுகள் இருக்குன்னு அடுத்து சுட்டி காட்டுறார் ஸ்டாலின். ஃபர்ஸ்ட் வந்து எந்த இடத்துல அதிகாரம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த இடத்துல ஒரு விஷயத்தை பற்றிய தரவுகளும் தகவல்களும் அதே சமயம் அதை செய்ய வேண்டும் என்ற அக்கௌண்டபிலிட்டி, அதை செய்தாக வேண்டும் என்ற ஒரு தன்மையும் இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு அதிகாரம் என்பது இருக்க வேண்டும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து எல்லாத்தையும் நீங்கள் மையத்தில் குவித்தீங்க அப்படின்னா அந்த சிங்கிள் அத்தாரிட்டி எங்கே நீங்கள் மையத்தில் நீங்கள் எல்லா அதிகாரத்தையும் குவிக்கிறீங்களோ அவங்களால எஃபிஷியண்ட்டாக அந்த வேலைகளை எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து தெளிவான ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்லேருந்து ரூரல் சானிடேஷன் வரை, இப்போ விண்வெளிக்கு ராக்கெட்டுகளை அனுப்புவது, சேட்டலைட்ஸ் அனுப்புவதுங்கிறதுலேருந்து ஆரம்பித்து கிராமப்புறங்களில் கழிப்பிடங்கள் கட்டுவது வரை ஒரே ஒரு ஒற்றை என்டிட்டிக்கு போய் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த விதத்தில் சாத்தியம்? இது வந்து உங்களுக்கு எல்லா அதிகாரமும் குவிந்திருக்கலாம், அது எஃபெக்டிவாக இருக்குமா அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து அவர் கையில் எடுக்கிறார். இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை சொல்கிறாரு. இது வந்து இந்தியாவுக்கு மட்டுமில்லை, உலக நாடுகள் பலவுக்கும் பொருந்தும். வரலாற்று ரீதியாக பார்க்கும் பொழுது தேவை கருதி ஒரு அதிகாரம் கையில் எடுக்கப்பட்டால் அந்த தேவை முடிந்ததற்கு பிறகு அதிகாரத்தை அந்த என்டிட்டி யாருக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுத்திருந்தீர்களோ அவர்கள் அந்த அதிகாரத்தை விட்டு கொடுப்பதில்லை. இப்போ எமர்ஜென்சி அதிகாரம், இப்போ நமக்கே தெரியும் என்ன நடந்ததுன்ட்டு. எமர்ஜென்சி காலகட்டத்தின் போது எமர்ஜென்சி என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கவே கூடாதுங்கிறது வேற விஷயம். இந்த எமர்ஜென்சி காலத்தில் மத்திய அரசு ஒரு சில விஷயங்களை ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாற்றுது. எமர்ஜென்சி முடிஞ்சு போகுது. திரும்ப அந்த கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கொண்டு வந்தது திரும்ப ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாற்றினாங்களா அப்படின்னா ஒருத்தருமே மாற்றலை. இதுதான் எக்ஸாம்பிள். நீங்கள் ஏதோ ஒரு சமயத்தில் தேவை கருதி ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க.
அந்த தேவை முடிஞ்சு போயிருது. அப்போ நீங்கள் அதை திருப்பி கொடுக்குறீங்களான்னா இல்லை. இது வந்து இந்தியாவுக்கு மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் பொருந்தும். இந்தியாவை விட அதிகமான ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவில் ரெண்டு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு காலகட்டத்தில் எஃப்பிஐ என்ற ஒன்றே கிடையாது. அதாவது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என்று மையத்தில் இருந்து கொண்டு குற்றங்கள் புலனாய்வு செய்வது போன்ற விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அது ஒரு கட்டத்தில் தோற்றுவிக்கப்படுகிறது. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக மிகப்பெரிய அதிகாரத்தை தன்னிடையே எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கல்வி, எப்படி நம்ம இங்கே கல்வியை பற்றி சொல்கிறோமோ அதே மாதிரி அமெரிக்காவை பொறுத்தவரை கல்வி என்பதில் முழுக்க முழுக்க அது ஸ்டேட்டுக்கு தான். ஆனால் தொடர்ச்சியான பல காலகட்டங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரசிடென்ட்ஸ் முதல்ல ஃபண்டிங்லேருந்து ஆரம்பித்தாங்க. தரம் உயர்த்துவதற்காக நாங்கள் ஃபண்டிங் தரோம் அப்படின்னு ஃபண்டிங் கொடுக்க ஆரம்பித்த உடனே அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன போவாங்கன்னா, நான் ஃபண்டிங் தரேன் இல்லையா, அப்போ நான் கண்காணிப்பேன். அப்புறம் நான் கண்காணிப்பேன் அப்படிங்கிறதுலேருந்து அடுத்த கட்டமாக ஸ்டாண்டர்ட்ஸை நான் டிஃபைன் பண்ணுவேன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. பாருங்க எப்படி படிப்படியாக முதல்ல காசு தரேன், காசு தரேன்னா நான் கண்காணிப்பேன், கண்காணிப்பது மட்டுமில்லை, நீ எந்த தரத்தை அடைய வேண்டும் என்ற தர நிர்ணயத்தை செய்வேன், அதுக்கப்புறம் எங்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீ சில காரியங்களை செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அது மாற்றம் காண ஆரம்பிக்கிறது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னைக்கு ட்ரம்ப் வந்து இதெல்லாம் நான் தலையிடவே மாட்டேன், இதிலேருந்து நான் வந்து பின்வாங்க போகிறேன், எனக்கும் கல்விக்கும் சம்மந்தமே இல்லை என்று ஃபெடரல் கவர்மெண்ட்டை கல்வியிலிருந்து வெளியில் எடுக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டையே க்ளோஸ் பண்ண போறேன்னு அவர் போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு மேவரிக்கான ஒரு பிரசிடென்ட் ஒருத்தர் வந்தால் தான் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கல்வியில் அமெரிக்க மைய அரசு பெற்றுக்கொண்ட அதிகாரத்தை விடுவிப்பது என்பது சாத்தியமாக இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து வந்த பிரசிடென்ட்கள் ட்ரம்ப்புக்கு முன்னாடி வரைக்கும் அதை செய்யலை. இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது ஸ்டாலின் சொல்றது. Power assumed in the name of necessity rarely retreats when necessity fades. So அந்த தேவை போனதற்கு பிறகு மாறுவதில்லை. அடுத்த ஒரு பாயிண்ட் சொல்றாரு, அதிகாரங்கள் குவிக்கப்படுது இல்லையா, dominance of a single national party at the union and state level. முதல்ல மைய அரசுட்ட அதிகாரம் குவியுது, அதுக்கப்புறம் ஒரே கட்சி ஆட்சி மையத்திலும் மாநிலங்களிலும் இருந்தால் ஹை கமாண்ட் கல்ச்சர் அப்படிங்கிற ஒன்று உருவாகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, மைய அரசு ஒன்று முடிவெடுக்குது. இப்போ மத்திய அரசு ஒன்றை முடிவெடுத்துச்சுன்னா எல்லா பெரும்பாலான மாநிலங்களில் அந்த கட்சியுடைய ஆட்சி தான் இருக்குது அப்படின்னா அந்த சீஃப் மினிஸ்டர்ஸை கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணிட்டாரு, நீங்கள் எல்லாம் செஞ்சிருங்க அப்படின்னு ஒரு ஒற்றை வார்த்தை நடந்துருதுன்ட்டு. இல்லை ஒரு சொல்ல விட்டது என்னென்னா, இந்த ஹைகமாண்ட் கல்ச்சருங்கிறத உருவாக்கியது காங்கிரஸ் கட்சி தான். அதுவும் இந்திரா காந்தி ஆட்சியில் இருக்கும் பொழுது. அவர் பேரெல்லாம் சொல்லலை, பட் the fact remains. இன்றைக்கு பாரதிய ஜனதா இதே அளவுக்கான ஹைகமாண்ட் கல்ச்சர் வந்திருக்கு வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் இந்திரா காந்தி அடைந்த நிலையை அடையலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு விதமாக அவங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு இன்னைக்கு அவங்க சொல்றதுலையே உள்ளூர அடங்கி இருக்கிறது ஒரு ஹைகமாண்ட் கல்ச்சருடைய ஒரு சிறு பகுதி தான். ஆனால் அது அந்த பாயிண்ட்டை நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இதையும் நம்ம வந்து கையில் எடுத்துக்கணும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதோடைய விளைவு என்ன? ஆரம்ப காலத்தில் இந்தியா உருவாக்கம் பெறுது அப்படிங்கிறப்ப இருந்த பயம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அனைத்து அதிகாரங்களையும் மையப்படுத்துவது அப்படிங்கிறதுல போய் முடிஞ்சது. ஆனால் இந்தியா இன்னைக்கு வளர்ந்து வந்துருச்சு. இன்னும் வந்து சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது உங்களிடம் இருந்த பயங்களை எல்லாம் நீங்கள் போக்காமல் இருக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. எழுபத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்னைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளே நம்முடைய சிந்தையில் இருக்கலாமா? Centralisation once defended as a necessity has hardened into a habit. இது வந்து ரொம்ப அழகா, அதாவது சொற்சிக்கணம், தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், இது வந்து ஸ்டாலின் எழுதலை, யாரோ எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஸ்டாலினுடைய கருத்தாக கூட வைத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த எழுத்துல வந்து ஒரு வசீகரம் இருக்கு. Centralisation once defended as a necessity has hardened into a habit. இதை பல்வேறு வடிவங்களில் இதே கருத்தையே சொல்லலாம். பட் அது வந்து அவ்வளவு சிக்கனத்தோட அவ்வளவு சுருக்குன்னு பதியக்கூடிய வகையில் ரொம்ப அருமையாக அது எழுதப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கு ஓவர் this period அப்படின்னு சொல்றாரு. த்ரூ கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ், தொடர்ச்சியாக அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்து, இந்த திருத்தம் செய்ததுல யாருன்னா காங்கிரஸ் தான். அதற்கு பிறகுதான் பாரதிய ஜனதா வருது. காங்கிரஸ் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே பண்ணியிருக்குன்னா இருபது பர்சன்ட் பாரதிய ஜனதா பண்ணியிருக்கு. அது என்ன பண்ணியிருக்குன்னா, யூனியன் லெஜிஸ்லேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கன்கரண்ட் லிஸ்ட் சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கும், கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து அது யூனியன் லிஸ்ட்டுக்குமாக நகர்ந்திருக்கிறது சில விஷயங்கள். அதுக்கப்புறமா finance commission transfer and conditional finance commission transfer. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்காவை பற்றின அந்த சம்பவம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரியே பணத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஷேர், ஒரு கணக்கு போட்டு நிதியை பங்கீடு செய்து தரணும், அவ்வளோதான். அந்த நிதி பங்கீடு என்பது கண்டிஷனல் டிரான்ஸ்ஃபராக மாறுது. எப்படின்னா, நீங்கள் இதையெல்லாம் செய்தால்தான் நான் இந்த பணத்தை தருவேன் அப்படின்னு மாறுது. கான்ஸ்டிடியூஷனில் அதற்கு இடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கணும். இத்தனை சதவீதம் நிதியை நீங்கள் பங்கிட்டு தர வேண்டும். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் இதை செய்தால், இதில் இந்த தரத்தை அடைந்தால், நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்தால், ஒரு மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டு வந்திருக்கு, அந்த பாலிசியை நீங்கள் செயல்படுத்தினால்தான், அந்த கொள்கைகளை செயல்படுத்தினால்தான் உங்களுக்கு இந்த பணம் ரிலீஸ் செய்யப்படும். அதுதான் வந்து கண்டிஷனல் டிரான்ஸ்ஃபர்ஸ். அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, centrally sponsored schemes with rigid templates. அதை தாண்டி ஒரு அமௌண்ட் ஆஃப் மணி வந்து சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் எல்லாமே இதுதான் ஸ்கீமு, இப்படி தான் செய்யணும்.
செஞ்சால் பணம் அப்படின்னு ஆயிடுது. இப்போ இதே தான் நம்ம வந்து அமெரிக்காவில் நடந்தது அப்படின்னு பார்த்தோம். ஸோ முதல்ல நான் ஃபண்டு தரேன் அப்படின்னு வருவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த ஃபண்டிங் is இந்த கான்ஸ்டிடியூஷன். ஓகே, நிதியை பங்கிட்டு மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு தர வேண்டும் அப்படின்னு. அப்படி சொன்னதற்கு பிறகு நீங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சாதான் தருவோம் அப்படின்னு ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு, அதற்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் மேலே போய் இதை இதெல்லாம் நீங்கள் செய்வீர்களாக, செய்ததற்கு பிறகு இந்த பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு. ஸோ ஸ்கீமுடைய ஓனராக சென்ட்ரல் மாறிடுது, ஸ்டேட் வந்து மியர்லி இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சியாக மாறிடுது. அடுத்தது இதனால் என்ன ஆகுதுன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் செய்ய வேண்டிய விஷயங்களுக்காக என்று சென்ட்ரலில் மிகப்பெரிய மினிஸ்ட்ரி, அதில் எக்கச்சக்கமான ஆட்கள் உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் இதை பண்ணீங்களா அப்படின்னு உங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு ஏஜென்சியாக ஆகிவிட்டார்கள். ஸ்டேட்டும் சென்டரும் அததோட ஸ்பியரில் தனித்தன்மை படைத்தவர்களாக இருக்கிறதுலேருந்து மாறி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறத செய்யக்கூடிய ஏஜென்சிகளாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுகள் மாற்றப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான கருத்துக்களை அடுத்து போகிறாரு. In truth, the union and the states are not competitors in a zero sum contest. They are partners in a shared constitutional enterprise. ஆக்சுவலாக இதுவே வந்து ஸ்டாலினோட கருத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து சென்டர் நீ விலகிப்போ, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் வந்து ஒரு ஸ்டேட் சம்பந்தமான எல்லா ஒட்டுமொத்தமான அதிகாரங்களும் இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு பேச்சை வைத்து கொண்டிருந்தவர்கள் தான் இவர்கள். ஆனால் இப்போ வந்து we are not competitors, we are partners in a shared constitutional enterprise அப்படின்னு இது ஒரு அருமையான ஒரு விஷயமா சொல்கிறாரு. அடுத்து முக்கியமான பாயிண்ட்டுக்கு வர்றாரு. புதுதில்லியில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் என்னதான் பேரறிவு படைத்தவர்களாகவும் புத்தொலி வீசக்கூடியவர்களாகவும் இருந்தாலும் உங்களால் ஒவ்வொரு மொழி பிராந்தியத்துக்கும் ஒவ்வொரு விதமான விவசாய தன்மைகள் கொண்ட இடங்களுக்கும் இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர், வெவ்வேறு விதமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வெவ்வேறு விதமான லேபர் மார்க்கெட் இருக்கு. தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய அனைவருக்குமாக ஒரு பாலிசி என்பதை உங்களால் உருவாக்க முடியாது. அதாவது நீங்கள் ஒரே நேரத்தில் தில்லியில் உட்கார்ந்து கொண்டு தமிழகத்துக்கும் பிகாருக்கும் பாலிசியை உருவாக்க முடியாது. தமிழகம் வேறு, பீகார் வேறு. இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில பார்த்தா லிங்குவிஸ்டிக்கலி வேறு, விவசாய தன்மையில வேறு, தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய தன்மையில வேறு, அங்கே கிடைக்கக்கூடிய மினரல்ஸ் வேற, அங்கே இருக்கிற லேபர் மார்க்கெட் வேற, இங்கே இருக்கிறது வேற. அப்போ நீங்கள் ஏன் வந்து இந்த ஒற்றைத்துவம் அப்படிங்கிறத நோக்கி போறீங்க? மாறாக நீங்கள் ஏன் டீசென்ட்ரலைசேஷனுக்கு போகக்கூடாது? டீசென்ட்ரலைசேஷன் பண்ணீங்கன்னா ஒரே நேரத்தில் பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வரும். உங்களுக்கு வந்து இந்த மாவோ சொன்னார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, பல நூறு பூக்கள் பூக்கட்டும் அப்படின்ட்டு விதவிதமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸை நம்ம செய்வோம் அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடிய மாதிரியாக. இப்போ அது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறார். இந்த மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது வந்து சிறு அளவில் தமிழகத்தில் உருவானது. இன்றைக்கு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோடைய சக்ஸஸ் காரணமாக அது எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்தியா முழுமைக்கும் போயிருக்கு. கேரளா வந்து பப்ளிக் ஹெல்த் அண்ட் லிட்ரஸி, இந்த நூறு சதவிகிதம் எழுத்தறிவு படிப்பறிவு அப்படிங்கிறத ஒரு மிஷனாக எடுத்துக்கிட்டு போன முதல் மாநிலம் கேரளா தான். பிற மாநிலங்களும் முயற்சி பண்ணாங்க, ஆனால் கேரளா அடைந்த உயரத்தை யாரும் அடையலை. அதற்கு பிறகுதான் இன்றைக்கு வந்து அது ஒரு மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிராவை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவங்க ஆரம்பித்தாங்க. பர்டிகுலர்லி இந்த விதர்பால எக்கச்சக்கமான சூசைட்ஸ் எல்லாம் நடக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு அங்கே வந்து ஒரு இந்த ரூரல் டிஸ்ட்ரெஸ்ங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலையுமே அந்த மாதிரியாக நடந்தது கிடையாது. அதனால் அவர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டாக அவர்கள் அட்டம் பண்ணி, அதற்கு பிறகு அது வந்து யூபிஏ அரசாங்கத்தில் இது நூறு நாள் வேலை திட்டமாக அது ஒரு மாற்றம் கண்டது. ஸோ அது இதெல்லாத்தையும் அவர் சுட்டி காட்டி இது எல்லாமே ஸ்டேட் லெவல் எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்தது. அதற்கு பிறகு அது நேஷனல் பாலிசி ஆச்சு. இந்த ஒரு ஃப்ரீடம் இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சு ஸ்டேட்டு முப்பது ஸ்டேட்டு பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளலைன்னா இந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குமா? அப்போ இதுதான் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் இதற்கு எதிர்கருத்து என்ன இருக்குங்கிறத ஆன்டிசிபேட் பண்ணி அதற்கு ஒரு சில பதில்கள் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா வந்து, சரி மையத்தை நோக்கி அனைத்து அதிகாரங்களும் குவிக்கப்பட வேண்டும்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்க? அவங்க சொல்ற முக்கியமான விஷயம் வந்து பல பயங்கரமான விஷயங்கள், பல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்வதற்கு பல மாநிலங்களில் கெப்பாசிட்டியே கிடையாது. States lack administrative and technical capacity. அதனால வந்து மத்திய அரசு இது எல்லாத்துலேயும் தலையிட வேண்டும், தலையிட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெற்றோர்கள் வந்து திரும்ப திரும்ப தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில தலையிட்டு கொண்டே இருந்தா கடைசி வரைக்கும் அந்த குழந்தைகள் சில கெப்பபிலிட்டிஸை டெவலப் பண்ணவே மாட்டாங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அது என்ன ஆகும்னா அந்த குழந்தைகள் பெற்றோரையே சார்ந்திருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால நீங்கள் வந்து சும்மா பயந்துக்கிட்டு பயங்காட்டிட்டு உங்களுக்கெல்லாம் அதை பண்ணுறதுக்கு தகுதி இல்லை, அதனால நீங்கள் உங்கள் இடத்துலையே இருங்க, நாங்கள் அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டேட்ஸ் வந்து தங்களுடைய கெப்பாசிட்டியை வளர்த்து கொள்ளவே வளர்த்து கொள்ளாது. அதை மாற்றுங்கள். அடுத்து ஒரு ஒரு குட்டு ஒன்று ரொம்ப சட்டலாக வைக்கிறாரு. சென்ட்ரலைசேஷன், அதாவது இந்த மையப்படுத்துதல்ங்கிறத நீங்கள் உண்மையிலேயே பாராட்டியிருக்கலாம். எப்பன்னா அது வந்து பிரமாதமான ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்துச்சுன்னா. ஆனால் உண்மையில நிலைமை என்ன, இந்தியாவுடைய நிலைமை என்ன? நீங்கள் என்னென்னவோ ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி இதை அடையணும் அதை அடையணும் அப்படின்லாம் குளோபல் பெஞ்ச் மார்க், இந்தியாவுடைய ஓன் பெஞ்ச் மார்க் நீங்கள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா You are struggling to deliver. எது எதுக்கு? You know universal access, sustained quality, genuine equity or global competitiveness. நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கங்க. கல்வியில் நீங்கள் அடைய வேண்டும் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இலக்கை அடைஞ்சிருக்கீங்களா? சுகாதாரத்தில் அடைய வேண்டும், இந்தியா முழுமையும் அடைய வேண்டும்ங்கிற இலக்கை அடைஞ்சிருக்கீங்களா? நீர் ஆதாரங்கள், குடிக்கிறதுக்கான தண்ணி, சுகாதாரமான காற்று, நீங்கள் என்ன வேணாலும் லிஸ்ட் போடுங்க. உங்களுடைய ஓன் இலக்கை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்களா? இல்லை நாங்கள் இதெல்லாம் நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், பாருங்க நாங்கள் மையப்படுத்தி இலக்கை வைத்து இலக்கை அடைந்து விட்டோம், அதனால மையப்படுத்துதலே சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒன்றும் இல்லையே. மாறாக நீங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக you are delivering below. அப்போ அட்லீஸ்ட் வந்து எங்களை அறுத்து விடுங்க, நீங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒன்று நாங்கள் க்ளோசர் டு the problem இருக்கோம், அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னா கெப்பாசிட்டி பில்டப் பண்ணிக்கிறோம். மாறாக நீங்கள் ஓவர் பேரிங் பேரண்ட்டாகவே நீங்கள் இருந்துக்கிட்டீங்கன்னா அது எப்படி வந்து அது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கீ பாயிண்ட்டுக்கு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கலைஞர் கருணாநிதி, இவருடைய தந்தை, ராஜமன்னார் கமிட்டி அப்படின்னு ஒன்று செட் பண்ணார், மத்திய மாநில உறவுகள் தொடர்பாக. அந்த கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தது. அந்த ரிப்போர்ட் தான் இன்று வரை பேசக்கூடிய ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டாக இருக்குது, அறிக்கையாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தேசிய ஆணையங்களே நியமிக்கப்பட்டன. Sarkaria Commission, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டு எண்பத்தெட்டு இருந்தது. அது பல விஷயங்களை அதை கையில் எடுத்தது. பட் இதுலேயும் வந்து சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் பற்றி பூஞ்சி கமிட்டி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து. இவங்க எல்லோருமே வந்து இதை ஒத்துக்கிறாங்க. அதாவது வந்து மத்திய மாநில உறவுகளில் சில மாற்றங்களை கொண்டு வரணும், இப்போ இருக்கிற ஸ்ட்ரக்சரில் சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு. ஆனால் அவங்க வந்து ஒரு அடிப்படை மாற்றத்தை அரசியலமைப்பு சட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரணும் என்று அவர்கள் எந்த பரிந்துரையும் கொடுக்கல. நாங்கள், அதாவது ஸ்டாலின் சொல்கிறாரு, நாங்கள் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு கருதுகிறோம். அதன் காரணமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதற்கான ஒரு கமிட்டியை உருவாக்கணும். இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப், அவர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி, அசோக் வர்தன் ஷெட்டி ஒரு ஓய்வு பெற்ற I A S officer, Naganathan former state planning மாநில திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக இருந்தவர். இவர்களை வைத்து இந்த ஒரு குழு ஒன்றை உருவாக்கி அறிக்கை கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டேன். அந்த குழு part one of its report, அது தன்னுடைய முதல் நிலை அறிக்கையை, அது முதல் பகுதி அறிக்கைன்னு வச்சுப்போம், அதை வந்து பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறது வந்து, முதல்ல ஆளுநருடைய ரோல், ஆளுநர் என்பது தேவையா, அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். லாங்குவேஜ் பாலிசி, மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், டீலிமிட்டேஷன்னா அந்த தேர்தல் தொகுதி மறு சீரமைப்பு அல்லது மறு வரையறை, தேர்தல், கல்வி, சுகாதாரம், ஜிஎஸ்டி, இவற்றை எல்லாம் பார்த்து அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
இந்த அறிக்கையை நாங்கள் மக்களிடம் முன்வைக்கிறோம் அப்படின்னு அவர் இந்த கட்டுரையை எழுதியிருக்கார். இந்த கட்டுரையில் வந்து நான் இப்போ எதுவுமே சொல்ல போகிறதில்ல. இந்த கட்டுரையை உங்கள்கிட்ட கொண்டு வரதான் என்னுடைய நோக்கம். இந்த ரிப்போர்ட்டை படித்ததற்கு பிறகு தான் நம்ம இதை பற்றிய ஒரு தீர்மானமான ஒரு கருத்தை சொல்ல முடியும். இது இந்த ஆப்பெட் எழுதினதுக்கு பிறகு அவர் இந்த அறிக்கையை சட்டமன்றத்தில் வைத்து பேசினது வந்து இந்து தமிழ் திசையில். ஸோ அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, கிட்டத்தட்ட இந்த நான் ஏற்கனவே அந்த ஆப்பெட்டில் சொன்னது தான் பெரும்பாலும் அதில் வரப்போகுது. அதனால் வந்து நான் அதில் ரொம்ப செய்தியிலேருந்து நான் குறிப்பிட்டு சொல்ல போகிறதில்ல. பட் இந்த முக்கியமாக பி வி ராஜமன்னார் குழு, அதற்கு பிறகு சர்க்காரியா ஆணையம், வெங்கடாச்சலைய ஆணையம்னு ஒன்றையும் குறிப்பிடுறாரு அந்த ஆங்கில கட்டுரையில். வந்து வெங்கடாச்சலைய ஆணையம் இல்லை, நீதிபதி பூஞ்சி குழு, இவையெல்லாம் பல்வேறு காலகட்டங்களில் அமைக்கப்பட்டன. அந்த குழுக்கள் ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்ட அறிக்கைகளை வழங்கியும் எந்த முன்னேற்றமும் இல்லை. இதில் என்ன கவனிக்க வேண்டியது என்னன்னா, ராஜமன்னார் குழுவை நியமித்தது தமிழக அரசு. ஆனால் சர்க்காரிய ஆணையம், வெங்கடாச்சலைய ஆணையம், நீதிபதி பூஞ்சி குழு போன்றவற்றையெல்லாம் அமைத்தது மத்திய அரசு. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். இதே தான், அதாவது அவர் வந்து இந்த ஆப்பெட்ல இருக்கிறது தான் அவர் இன்னும் கொஞ்சம் தகவல்களை சேர்த்து அறிக்கையாக பேசியிருக்காரு. முக்கியமாக அவர் சொல்றது வந்து கடந்த எழுபத்தாறு ஆண்டுகளில் நூற்றி ஆறு முறை அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டுள்ளது. அந்த அரசமைப்பு சட்டத்தை திருத்தி இருக்கிறதுல பெரும் பங்கு காங்கிரஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். பட் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. கூட்டாட்சி தன்மை கொண்டதாக அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவது நாட்டை பலவீனப்படுத்தாது என்று இந்த அறிக்கை கூறுகிறது. எந்த அறிக்கை அப்படின்னா, நான் இதுலேருந்து எடுத்துக்கிறது குரியன் ஜோசப் தலைமையிலான குழுவின் அறிக்கை. நாடாளுமன்றத்தின் மக்களவையிலும் மாநிலங்களவையும் இந்த கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஜனநாயக சக்திகள் அதிகமாக உள்ளனர். அது எனக்கு டவுட்ஃபுல், அது I am not sure. அவர்களை ஒன்று திரட்ட வேண்டும். எனவே இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களுக்கும் இந்த அறிக்கை அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் பப்ளிக்காக போட்டிங்கனாலே போதும், எல்லாருமே அதை வந்து படிப்பாங்க. ஏன்னா மற்ற அரசியல் கட்சிகள் படிக்கிறாங்களோ இல்லையோ, நாங்களும் அதை படிச்சாகணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு திரும்ப இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ரொம்ப நல்லா டிராஃப்ட் பண்ணப்பட்ட கட்டுரை, நன்றாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரை, அது நல்ல ஆர்குமெண்ட்ஸை முன்வைக்குது. இதற்கு எதிரான ஆர்குமெண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னா அது சாத்தியங்கள் உண்டு. அதை நம்ம இந்த ரிப்போர்ட்டையும் படிச்சுட்டு மாற்று கருத்துக்கள் என்னென்னலாம் இருக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். இல்லை அதை பற்றி வேறு யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அந்த கருத்துக்களையும் நம்ம வந்து முன்வைப்போம். ஆனால் இது வந்து ஒரு அவசியமான தேவையான விவாதம். அதை பற்றி பேசுவோம், மற்றவர்கள் பேசுவதையும் நம்ம இதில் தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakku News.